டேய் குடுடா, டேய் குடிடா. என்னடா
ஐயோ,
சொல்ல முடியுமா முடியாதா?
நாங்களா? வாடா இங்க.
யார் நீங்க?
டேய் டேடா பல்லாண்டு வா இங்க. எங்களை யாருன்னு கேக்குறாங்க. நாங்க தான் பெண்கள்.
அது எங்களுக்கு தெரியாத கண்கள். எந்த நாட்டை சேர்ந்தவங்க நீங்க?
எது எங்க நாடா? எங்க நாடாடா? டேய் வந்து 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 அதே தான்.
ஏய்
ஓடியா எஜமா கேட்டேன், கரெக்டா சொல்லிச்சு அந்த பொண்ணு.
ஏய், யாரு
வந்து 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 வந்து.
போடா, யாரு நீங்க?
சொல்ல முடியாது,
எங்களுடைய தபத்தை அழைக்க வந்தவர்கள் யார் நீங்க?
முடியாது, முடியாது, சொல்லவே முடியாது.
அது முடியாது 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 முடியாது. ஏய்
நாங்களா?
ஏய், சபா தம்பி, நாம் நினைத்தது சரியாகிவிட்டது.
நான் தான் தேவலோக பெண்கள்.
சரியாகவே
தேவனுடைய சூழ்ச்சியினால் நம்மளுடைய தபத்தை இவர்கள் அழைப்பார்கள், அழித்து விடுவார்கள். ஆகவே ஏய், வந்தது வந்துவிட்டு என்னுடைய தபத்தை நீங்கள் ஒன்றுமே செய்யவே முடியாது. இருப்பினும் தேவலோகத்தில் ஆடக்கூடியவர்கள் பாடக்கூடியவர்கள் ஆடிக்கொண்டே பாடுங்கள், பாடிக்கொண்டே ஆடுங்கள்.
அப்படியா? இந்த பாதம் தேவலோகம் தான் ஆடும், இல்ல ஆடாது, அசையாது, ஆடவே ஆடாது.
ஆட வைப்பண்டி முடியாதா?
முடியாது, ஆட முடியாது.
அது முடியாது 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 முடியாது.
ஆண்டவனை தேடுகிறேன் வா வா.
நான் ஆண்டவனை தேடுகிறேன்
ஆடி.
பாடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன்.
நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா.
சிரிப்புல.
தாத்தா
எருமாடு.
ஏய், அடி என்னடி பல வித்தைகள் பேசுறீங்க? அடி இந்த மாதிரி
ஏய்,
பத்தல பத்தல பத்தல.
ஏய், அவ அவைய பார்க்கும்போது தெரியும்.
ஆஹா, பையன் போயிட்டு அப்படி எருமாடு பேசுறியா?
ஏண்டி அடி கூட பாருங்க, எருமாடு பால் கறக்கிற மாதிரியே அடிக்கிறாரு.
சரி, உங்களை கட்டி எடுத்து விட்டுப்படணும்.
அங்க அங்க அங்கண்ணா
நாடகாட்டு போய் அவர் பகல எருமாடு மேய்க்கிறாருன்னு உங்கள்கிட்ட யாரா சொன்னாங்களா? உங்கள்கிட்ட சொன்னாங்களா யாருன்னா? இப்போ இதெல்லாமா ஒரு பொறுப்பு.
பாத்துக்க.
அவர் எருமாடு மேய்க்கிறாருன்னா அது அவர் தொழில மேய்க்கிறாரு. 35 எருமாடுக்கு தான் அது. அவர் சொந்த, அது வந்து அவர் சொந்த மாடு, வாடகை மாடு இல்லை அது.
அவரோ அது கீழ்படி
விடாத விடாத பிங்க விடாத.
அதை கேட்டனா, ஏய் இங்க பாரு, நீங்க தான் ஏதோ உங்களை அடிக்கிறேன்னு பேசுறீங்க. அவர் நல்லா விலக்கி காட்டுறாரு, விலக்கி சொல்றாரு பாரு. 35 மாடு இருக்குது, என்ன எருமாடு இருக்குது, நல்லா விலக்கி சானா உங்களையே நம்பிடலாம், அந்த ஆளை நம்பவே கூடாது.
ஆமா,
எங்களுக்கு ஒரு சூரவாசனு கொல்லியே அந்த ஆள் தான். ஏய் யார் நீ? ஆட முடியாது.
முடியாது முடியாதுங்க,
ஏன் முடியாது? தேவலோகத்துல ஆடுங்க, இந்த அரக்கர்கிட்ட ஆடுங்க.
ஆட முடியாது.
முடியாது.
பாருங்க, எங்களோட பேர் அழகு தம்பிட்டு பாருங்க.
இவர் போன்ற ஒரு பெண்
ஆமாங்க.
தம்பி தம்பி பார்த்தாயா, ரம்பை ஊர்வசி அவர்கள் போன்ற பெண்கள் வருகின்றார்கள்.
அண்ணா,
ஏய்
நம்மை ஏமாற்றி விட்டார்கள்.
சாபாஸ், மாளிகை கட்டவர்கள் மறைந்து போய்விட்டார்கள்.
ஆமாம்,
இருப்பினும் நாம் தவத்தில் அமர வேண்டும்.
ஆகட்டும்.
ஆகட்டும். ஓம் நமச்சிவாய நம. ஓம் நமச்சிவாய நம. சுடரொலியே தயாபரனே
3 மணி
தருணமே
பார்ப்பது ஓர் நியாயம்,
இறைவா, பார்ப்பது ஓர் நியாயம், பதில் ஒன்றை கூறாம்.
ஜோதியில் சுடர் ஒளியே தயாநிதி தருணமே இணையானமே.
ஆண்டவா, அந்த பாசம் பாவங்கள் அகலாம். அந்த பாசம் மனதில் மாறாமல் செவிதனில் கேளாமே, பாடி பணிந்தேன் உந்தன் செவிதனில் கேளாமே, பார்ப்பது ஓர் நியாயம்,
பார்ப்பது ஓர் நியாயம்.
பதில் ஒன்று கூறா.
ஜோதியில் சுடர் ஒளியே தயாநிதியே தருணமே எனையாதென்றார்.
ஓ நமச்சிவாய நம, ஓ நமச்சிவாய.
பார்ப்பாளகா, நீ யாரை கோரி வணங்க கொண்டிருக்கின்றாயோ அந்த ஆண்டவன் ஜோதி வடிவாக உங்கள் கண் முன்னே தோன்றிருக்கின்றேன்.
யாரது?
எதிர்வீர்கள் திறந்து பாருங்கள்.
ஆண்டவா, நான் கோரிய கடவுள் என் கண்மணி ஜோதி மழமாக தோன்றி இருக்கின்றீர்களா? கண் விழித்து பார்க்கலாமா?
தாராளமாக.
ஆண்டவா, உனக்கு கண்டே அளவில்லாத ஆனந்தம் கொண்டேன். எத்தனையோ ஆண்டு காலம் உருண்டோடி விட்டதே, எத்தனையோ சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனையை மீறியும் உங்களையே துதித்து தவத்தை முடிக்கும் சமயத்தில் ஆண்டவா எங்களுடைய கண்முன்னே தோன்றிருக்கின்றீர்கள். இறைவா, சித்தம் மகிழ்ந்து மெத்தவும் காட்சி கொடுப்பதற்கு பரம்பரை உங்களுக்கு இப்பொழுதுதான் கருணை பிறந்ததா? அடியேன் கேட்கக்கூடிய வரங்களை தந்தருள முடியுமா தேவாதி தேவா?
என்ன வரமா? அத்தா, நீங்கள் கேட்கும் வரத்தை என்னால் கொடுக்க முடியாது.
சுவாமி இறைவா, நீங்கள் எப்பேற்பட்டவர்? உனக்கு வரும் பக்தர்களுக்கு தட்டாமல் கொடுத்த தட்டான் என்று பெயர் படைத்தவர்கள் நீங்கள். ஆம், நாங்கள் கேட்கக்கூடிய வரங்களை தங்களால் தர இயலாதா? ஏன் இயலாது இறைவா?
அப்படி நான் கொடுத்தாலும் அந்த வரமானது பலிக்காது.
ஏன் பலிக்காது? எதற்காக?
ஏன் தெரியுமா? என் இடபாகத்தில் இருக்கக்கூடிய சக்தியானவள் என்னை விட்டு பிரிந்து மேல் மலையாளத்திலே மலையாள பகவதியாக அமர்ந்து விட்டாள். சக்தி இல்லாமல் நான் வரம் கொடுத்தால் அது பலிக்காது. அதனால் நீங்கள் கேட்கும் வரம் வேண்டும் என்றால் இப்பொழுதே மேல் மலையாளம் சென்று பகவதியை வணங்கினால் நீங்கள் கேட்கும் வரம் கண்டிப்பாக கிடைக்கும். ஓம் நம.
தம்பி அண்ணா, இத்தனை வருட காலமாக நான் பட்டதெல்லாம் பட்ட பாடெல்லாம் பலனற்று போய்விட்டதடா தம்பி, பலனற்று போய்விட்டது.
போய்விட்டது.
பார்த்தாயா, ஆண்டவன் என்ன கூறினார்? என் இடைபாகத்தில் இருக்கக்கூடிய சக்தி அவர் பிரிந்து மேல் மலையாளத்திலே பகவதியாகவே காட்சியளிக்கின்றாள். அங்கே சென்று பகவதியிடம் நீ வரத்தை பெற்றுக்கொள் என்று எடுத்துரைத்து விட்டார். முன் வைத்த காலை பின் வைக்கவே கூடாது. இந்த அரக்கர் வரம்பில் உதித்தவர்கள். புறப்படுவோம் மேல் மலையாளம், புறப்படு.
ஆகட்டும், புறப்படுங்க.
தம்பி, மேல்மலையால வந்து விட்டோம்.
அண்ணா, அடைந்து விட்டோம்.
பகவதி இந்த இடத்தில் தான் காட்சி கொடுத்திருக்கின்றார்கள்.
ஆமாம்,
ஆனால் பகவதியை வணங்க வேண்டும்.
ஆகட்டும்.
ஏய் காவலர்களே,
ஏய்,
என்ன பண்ணுவேன்?
ஏய்.